கொல்கத்தா மருத்துவ மாணவி கொடூர கொலையில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கோரி அமைதி முறையில் போராடிய மாணவர்களை உச்சநீதிமன்ற அறிவுரையையும் கடுமையாக தாக்கிய மேற்குவங்க முதல்வர் மம்தா நாட்டையே நாசம் செய்து விடுவதாக பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக பேசியுள்ளார் বাংলাদেশ একটা আলাদা রাষ্ট্র ভারতবর্ষ একটা আলাদা রাষ্ট্র মোদীবাবু আপনার পার্টিকে দিয়ে আগুন লাগাচ্ছেন মনে রাখবেন বাংলায় যদি আগুন লাগান আসাম থেমে থাকবে না নর্থ ইস্টও থেমে থাকবে না উত্তর প্রদেশও থেমে থাকবে না বিহারও থেমে থাকবে না ঝাড়খণ্ডও থেমে থাকবে না উড়িষ্যাও থেমে থাকবে না அதன் தொடர்ச்சியாக கர்நாடக காங்கிரஸ் எம்எல்ஏவான பாட்டீல் என்பவரும் நமது பிரதமர் மோடி அவர்களுக்கு மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார் அதுக்கு நான் நம்ம னி கட் கொடுக்கு நம்ம முந்தோட இதன் மூலம் இண்டி கூட்டணி மொத்தமும் நமது தேசத்தை கலவரக்காடாக்கி அழிக்கத் திட்டமிடுவது உறுதியாகியுள்ளது